அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அம்மாவை வச்சுக்கிட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி. அண்ணன் வீட்டில் ஆறு மாசம் இருக்கணும், தம்பி வீட்டில் ஆறு மாசம் இருக்கணும். இதுதான் டீல். அண்ணன் டெல்லியில இருக்காரு, தம்பி சென்னையில இருக்காரு. ஆறு மாசம் முடிஞ்சு அந்த நாள் தம்பி மனைவி ஒரு வாரமாவே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கா. உங்க அண்ணனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்களா? எப்ப கூட்டிட்டு போறாரா உங்க அம்மாவை? இவன் தம்பி வருவான் வருவான் கூட்டிட்டு போவான். பேசிக்கிட்டே இருக்கும்போது அண்ணன் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிடுறாரு, என்ன டெப்டேஷனுக்கு பிரான்ஸுக்கு அனுப்ப போறாங்க, அதனால நீ கூடுதலா ஒரு ஆறு மாசம் வச்சுக்கோ, அதுக்கு பிறகு நான் மொத்தமா ஒரு வருஷம் வச்சுக்கிறேன். உடனே தம்பி மனைவி பத்திரகாளி ஆயிட்டான். இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன், சும்மா சும்மா நான் தான் ஏமாறணுமா? அவங்க கூட்டிட்டு போய்தான் ஆகணும். இந்த அம்மா கெஞ்சுது, ஏய் ஒரு ஆ ஒருத்தனா வச்சுக்கோங்கடா, டெல்லிக்கும் சென்னைக்கும் என்னை மாத்தி மாத்தி போடாதீங்கடா, முடியலடா என்னால. இந்த அம்மா கெஞ்சுது. உடனே தம்பி அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த தடவை முடியாது, நீ எப்படி கூட்டிட்டு போயிடு. ஏய் என்னடா நான் சொன்ன உனக்கு புரியலையா, நான் பிரான்ஸுக்கு போறேன், அம்மாவை எப்படி நான் கூட்டிட்டு போறது? பயங்கர தகராறு அண்ணனுக்கும் தம்பிக்கும். தம்பி என்ன பண்ணா, அவங்க அப்பா உயிரோட இருந்த காலத்துல அப்பாவோட நண்பர் ஒருத்தர் இருந்தார். வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா அவரை கூப்பிட்டு தான் பஞ்சாயத்து. அவரை கூப்பிட்றான், நீங்களே ஒரு வழி சொல்லுங்க அங்கிள், நான் என்ன செய்யறதுன்னு. அவர் வந்தார், வந்து சொன்னார், இதை பாருப்பா, இனிமே நீயா உங்க அண்ணனா இந்த பிரச்சனையே கிடையாது. எப்படி அங்கிள் சொல்றீங்க? உங்க அப்பா மே உங்க அப்பா காலத்துல அவருக்கு வர வேண்டிய ஒரு சொத்து அது லிட்டிகேஷன்ல இருந்தது, கோர்ட்ல கேஸா இருந்தது. உங்க அப்பாவே தவறி போயிட்டாரு. இப்பதான் நேத்திக்கு தான் கோர்ட்ல தீர்ப்பு வந்திருக்கு, உங்க அப்பா சைடுக்கு தான் தீர்ப்பா இருக்கு. வீடு நல்ல சென்னையில அண்ணா நகர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, விலை பத்து கோடி. எவ்வளவு? பத்து கோடி. இப்போ உங்க அப்பா உயிரோட இல்லை, ஆனா உங்க அப்பாவுடைய லீகல் ஹேர் உங்க அம்மா தான், அதனால அந்த ப்ராப்பர்ட்டி உங்க அம்மாவுக்கு தான் வரும். நான் என்ன சொல்றேன், பத்து கோடி ப்ராப்பர்ட்டியை வித்துட்டு உங்க அம்மா சின்னதா ஒரு ஃப்ளாட் வாங்கிக்கிட்டு ரெண்டு மூணு பேரை உதவிக்கு வச்சுக்கிட்டா அவங்க இனிமே நிம்மதியா இருக்கலாம்ப்பா, நீயா உங்க அண்ணனான்ற பிரச்சனையே வேணான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. உடனே தம்பி அவசர அவசரமாக ஃபோன் ஃபோன் எவ்வளோ உபயோகமா இருக்கு பார்த்தீங்களா, அவசர அவசரமாக ஃபோனை எடுத்து அண்ணாவுக்கு மெசேஜ் அனுப்புறாரு. நான் யோசித்து பார்த்தேன் அண்ணா, அதனால இனிமே பெர்மனண்டா அம்மா என் வீட்டிலேயே இருக்கலாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன்னு டைப் பண்ணிட்டு சென்ட் போடுறதுக்குள்ள டிங்குன்னு அங்கே அந்த மெசேஜ் வந்துடுது. இந்த அங்கிள் போற அங்கிள் சும்மா போகாம அண்ணனுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு. இவன் அனுப்புறதுக்குள்ள அண்ணன் அனுப்பிச்சிட்டான், my deputation is cancel, coming to Chennai to pick up அம்மா. இந்த கதையை படிக்கும் போது நமக்கு சிரிப்பு வருது, ஆனா சிரிச்சு முடிச்ச பிறகு கண்ணீர் வருது இல்ல? உறவுகள் எப்படி ஆயிருச்சு பாத்தீங்களா?